கோயில் என்றாலே ஸ்பெஷல் தான். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். அப்படியே ஸ்பெஷலான கோயிலுக்கு தான் இன்றைக்கு நாங்க வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு முன்னால நிறைய உடுப்புகளை துவச்சு காய வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னால என்ன ரீசன் இருக்கு?
சாதாரண சொல்ல போனா ஒரு மாங்கல்யத்துக்கு கேட்டு வராங்க, அதுவும் கூடிய நடக்குது. தொழில் விஷயங்கள்ல மற்றது வேற ஏதாவது நோய் நொடிகள் இருக்குது, சகலதும் நிறைவேற்றி கொடுக்க அம்மன் தான் இந்த அம்மன் காளியம்மா. வேற்றுமை பார்க்கறது இல்லை, எல்லா ஜனம் வராங்க, சிங்களம் வராங்க, முஸ்லீம் வராங்க, கிறிஸ்டியன் வராங்க, எல்லாரும் கும்பிட்டா போறாங்க. ஆனா கும்பிட்டு போகணுன்னா என்ன பூக்காட்ட சொல்லிட்டு போவாங்க, எல்லாமே சரியா வந்து சொல்லிட்டு போவாங்க.
பரடைஸ் பார்க்ல இருக்க ஸ்ரீ மகா காளியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். கொழும்பு பரடைஸ் பார்க்ல இருக்கிற ஸ்ரீ மகா காளியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அது உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இந்த கோயிலுக்கு முன்னால நிறைய உடுப்புகளை துவச்சு காய வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னால என்ன ரீசன் இருக்கு, அதைத்தான் இன்னைக்கு நாங்க தெரிஞ்சுக்கொள்ள போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மகா காளியம்மன் கோயிலுக்கு பரடைஸ் பார்க் அம்மன் கோயில் என்று பேர் வர காரணம், ஆரம்ப காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல இந்த கோயில் கட்டப்பட்டதால அந்த காலத்துல இந்த கோயிலுக்கு வந்து பரடைஸ் பார்க் அம்மன் கோயில் அப்படின்னு அழைச்சாங்க. இது காலப்போக்குல தமிழ் மக்களால இந்த அம்மன் கோயில சொர்க்காபுரி அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுக்கான காரணம், இந்த அம்மன் வந்து மக்களுக்கு வாரி வாரி வழங்குறதால மக்களால இந்த அம்மன் கோயில சொர்க்காபுரி அம்மன் கோயில் அப்படின்னு அழைக்கிறாங்க. எத்தனை வருஷமா இந்த இடத்துல இருக்குங்க
நான் ஐம்பது வருஷமா இருக்கேங்க. நான் வந்து வீடு கோயில் பக்கத்து தான் இருக்கு.
உங்க வீடுலாம்?
பொறந்து வாழ்ந்து இங்கே தான் பொறந்து வாழ்ந்த இடமெல்லாம் ஐம்பது வருஷமா இருக்கும்.
இந்த அம்மன் கோயில்ல நிறைய ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹ் அது அதாவது இப்போ ஒரு வந்து சாதாரண சொல்ல போனால் ஒரு மாங்கல்யத்துக்கு கேட்டு வராங்க, அதுவும் கூடிய நடக்குது.
உங்களுக்கு
தொழில் விஷயங்கள்ல மற்றது வேற ஏதாவது நோய் நொடிகள் இருக்குது, சகலதும் நிறைவேற்றி கொடுக்க அம்மன் தான் இந்த அம்மன் காளியம்மா. எங்கிட்ட பரம்பரை காளியம்மா சொன்னோம், பரம்பரையாக நாங்கள் வணங்குற காளியம்மா வந்து இந்த காளியம்மா.
இந்த கோயிலை வந்து சலவை தொழிலாளர்கள் தான் பராமரிச்சுட்டு வராங்க.
ம். சகல தொழிலாளர் பரமேஸ்வரன் காலம் காலம் பரம்பரை அவங்க தான் செஞ்சு வராங்க.
காலம் காலமா அவங்க தான் இது. இந்த கோயில தோற்றமே அவங்க மூலமா தான்.
அவங்க மட்டும் நடக்குது. சகல தொழிலாளர் காலமும் நடக்குது இந்த தோட்டம் அம்மன் எல்லாம்
அப்ப இது ஃபுல்லாவே அந்த சலவை தொழிலாளர்கள் தான்.
அவங்க தான் இருக்காங்க. ஓ paradise place தான்.
ஆ.
ஆனா இது இதுக்கே அந்த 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 காலத்துல வச்சது பரம்பரை எங்க தாத்தா காலத்துல வச்ச இந்த தாத்தா காலத்துல வச்ச சாமியை தான் இந்த சாமி காளியம்மாங்க. அதுதான் இந்த ஸ்பேஸை சொல்லலாம். புதுசா எதுவும் வைக்கல.
இந்த கோயில் கட்டி எத்தனை வருஷம் இருக்கும்?
கோயில் காட்டின்னு சொன்னா நான் பிறக்கும் போதே நான் பிறக்கும் போதே சொன்னா எப்படியும் ஒரு ஐம்பது வருஷம் நூறு நூறு வருஷம்னாவது கூட இருக்கலாம்.
இந்த கோயில்ல வந்து உள்ளுக்கு வந்து மரம் இருக்குதா? வந்து பனை மரம், அரச இதுல வந்து சர்ப்பம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அரச மரம், பனை மரம், அரச மரம், ஆலமரம் எல்லாம் கலந்து சர்ப்பம் இருக்கு. நான் அதை கண்டதில்லை.
ஆ.
ஆனா இருக்கலாம். ஓ கட்டாயம் இருக்கிறது வந்து நான் கண்டதில்லை. இருக்குது ஐதீகம் இதுல வந்து அது சொல்லி.
பட் இந்த கோயில் வந்து நிறைய வேற்று மதத்தவங்க வந்து முஸ்லிம்ஸ் எல்லாம் வாங்க.
ம். ஆ இங்க வராங்க வராங்க. முஸ்லீம் வேற்றுமை பார்க்கறது இல்லை. எல்லா ஜனம் வராங்க. சிங்களம் வராங்க, முஸ்லீம் வராங்க, கிறிஸ்டின் வராங்க, எல்லாரும் கும்பிட்டான் போறாங்க. ஆனா கும்பிட்டு போகணுன்னா என்ன பூக்காட்ட சொல்லிட்டு போவாங்க. எல்லாமே சரியா வந்து சொல்லிட்டு போவாங்க. ஆ ஆ அம்மானு நேற்று சொல்லி கேட்டால் இப்போ நாங்கள் வந்து கோயில் பக்கத்தில் வீடுன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க நேரத்தில் எங்களே தலையை தூக்கி விட்டாங்க.
அப்படி உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கு அம்மன்கிட்ட நேர்த்தி வச்சு அதை எங்கூட பகிர முடியுமா?
நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுன்னு வந்தோம், மறுபா பூ கடையை செய்கிறோம். மிச்ச விஷயங்கள் எல்லாம் இப்போ கல்யாணம் முடிச்சு அதில் எல்லாமே சகலத்துமே அவங்க தான் கொடுத்தது. கஷ்டமும் கொஞ்சம் சீ தீந்துருச்சு. இப்போ அவங்க மூலியமாக நாங்கள் சபரிமலைக்கு இந்தியாவுக்கு நாங்கள் போகிறோம். நம்மண்ட ஒரு தைரியத்தை தான் நாங்கள் சபரிமலைக்கு போகிறோம் இந்தியாவுக்கு. இப்போ எங்களோட கொடுத்துளுக்கு சரி ஒரு ஐம்பது சாயம் போயிருக்கு சபரிமலைக்கு. இங்கேருந்து போயிட்டாங்க, நேற்று போனாங்க. எல்லாமே அவங்களோட ஒரு சக்தி நம்பிக்கை தான் போனாங்க. அதே மாதிரி இப்போ நானும் பன்னெண்டாந்தேதி சபரிமலைக்கு போகிறேன்.
இந்த கோயிலுக்கு உள்ள ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதாவது அரச மரமும் பனை மரமும் ஒன்றோடொன்று பிணைந்து வளர்ந்திருக்கு. அந்த மரத்துல இங்க வர நிறைய பக்தர்கள் வந்து நேர்த்திக்காக மாங்கல்யம் கட்டுறதும் தொட்டில் கட்டுறதுமா இருக்காங்க. இதுக்கான காரணம் இந்த அம்மன் வந்து வாரி வாரி பக்தர்களுடைய ஆசையை வந்து நிறைவேற்றி கொண்டிருக்காங்க. குறிப்பா வந்து இங்க இருக்க அந்த மரத்துக்கு மேல ஒரு சர்ப்பம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சர்ப்பம் குறிப்பிட்ட விசேட நாட்களை தான் வந்து போறதாவும் சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே உள்ளுக்கு காட்டலாம் இருக்கு. எல்லா உள்ளுக்கு வந்து கோயில் நிர்மாண பணிகள் நடந்து கொண்டிருக்கு.